கொடுத்த போட்டிகளில் எல்லாம் சிறப்பு பரிசுகளை பெற்று இனங்களையும் அனுதியையும் டினோயா. நேசன் டினோஜா என்ற சிறந்த இடத்துலேருந்து நாங்கள் இந்த தகவலை உங்களுக்கு தாரோம் பிள்ளை வந்து ஒரு ஆரேகால் போல் தாயோட அலர்ஜி என்று சிறிய வருத்தத்துக்கு தான் அவள் அங்கே மோட்டர் விட்டுட்டு நடந்து தாயோட சிரித்து கதைச்சி ஹாஸ்பிட்டலுக்குள்ளே போனவா போன பிள்ளை ஆரம்பகட்ட சிகிச்சையாக ஐசியூவில் அவக்கு அலர்ஜிக்குரிய ஹைட்ரோகோட்டிசோனும் பிரிட்டனும் வழங்கி அவக்குரிய அலர்ஜி வந்து இல்லாமல் போயிட்டுது அதுக்கு பிறகு அவள் பிள்ளைய வந்து வாட்டுக்கு உள்ளே விட்டுருக்கினோம் அப்போ வாட்டுக்கு அனுப்பினோன்னே அங்கே வந்து செயலை நேர்த்தி அங்கே சிகிச்சை வழங்குறதுக்கு சிகிச்சை வழங்குறதுக்கு அப்போ அந்த ஊசி ஒன்று அது அந்த குறைஞ்ச சதவீதத்தில் ஒன் பெர்சன்ட் இதை விட குறைய போட வேண்டியதை நாலு தசம் அஞ்சு வீதம் வந்து அந்த டாக்டர் அம்மா போட்ட போட்டதாக போ போட்டிருக்கிறான் அந்த நேர்சம்மா வந்து கேட்டுருக்குறா இந்த டோஸ் கொஞ்சம் கூட வேலோண்டு இல்லை இல்லை போடுங்கன்னு சொல்லியிருக்கிறான் அப்போ திருப்பியும் அந்த நேர்சம்மா வந்து கேட்டிருக்கிற இப்படி ஒரு பிரச்சனைன்னு சொல்ல அவசர இல்லை பிரச்சனையில் நீங்கள் போடுங்கன்னு சொல்லி அந்த கணத்தில் வந்து தாய் வந்து சாப்பாடு வாங்குறதுக்காக சென்றிருக்கிறான் அப்போ சென்று வந்துஞ்ச வேற அவள் சேலனில் அந்த ஊசியை ஏற்றின கணத்தில் அந்த புள்ள இறந்துட்டான் இறந்துன்ற விஷயத்த உடனே நர்ஸ் அந்த டாக்டருக்கு சொல்ல டாக்டர் அம்மா ஓடி வந்து டிக்கெட்டை கிழித்து கொமட்டுக்க போட்டு ப்ரெஸ் பண்ணிட்டான் பிறகு தான் பிறகு ஒரு டிக்கெட்டை எழுதி அதில் வச்சிருந்துருக்குற பிறகு அந்த டிக்கெட்டுக்கு வந்து அந்த நர்ஸ் வந்து சரி போட்டு சைன் பண்ண இல்லை அதுதான் அந்த எங்களுக்கு ஒரு ஆதாரமாக இருக்குது அப்போ இந்த விஷயம் வந்து பிள்ளைண்ட உயிர் வந்து போயிட்டுது பெற்றோர் துயரத்தில் இருக்கிறாங்க துயரத்தில் இருந்து அவங்க இப்போ முன்னுறு இதன்றதுக்கு செய்கிறதுக்கு வந்து அவைகள் முன்னுக்கு விரை ஆனாலும் எங்களோட சிலாவத்தையில் அவங்களோட ஆர்டிஎஸ் அமைப்பு மீனவ அமைப்பு அமைப்பு விளையாட்டு கழகம் பெற்றோர் அவதி சங்கம் இதில் எல்லோரும் அனைவரும் இது இருக்கிறோம் நாங்களும் ஒரு சமூக செயற்பாடான செலவுத்தை சேர்ந்த ஆக்கலாம் ஆக்கல அப்போ அதில் நான் இந்த விடயத்தை வந்து இதுக்கு ஒரு பிள்ளை விறந்த பிள்ளைக்கு தகுந்த தீர்வு வந்து தரப்பட வேண்டும் விறந்த பிள்ளைக்கு வந்து தீர்வு கிடைக்கணும் ஏனென்று சொன்னால் எல்லா பிள்ளைகளும் வந்து இதே மாதிரி நிகழ்வுகள் வந்து நடக்கக்கூடாதுன்றதுக்காக நாங்கள் இந்த விடயத்தை அமைப்பு ரீதியாக மேற்கொள்கிற இருக்க இருக்கிறோம்